அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளெஸ்ஸிங் படிஸ்ன்ட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். அது மூலமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது இந்தியாவில் பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு பதிலாக நாங்கள் ஷாப்பிங் பண்ணுவோம். அது எப்படின்னா, இந்தியாவில் வந்து யாருமே இல்லை, எங்களுக்கு சொந்தக்காரங்க இல்லை, பேரண்ட்ஸ் இல்லை, பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு டைம் இல்லை, அவங்களால போய் எல்லாம் வாங்க முடியாது, நீங்கள் வந்து வாங்கி தரீங்களா சாம் க்ளோரின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம ட்ரெஸ்ஸுலேருந்து மசாலாலேருந்து எல்லாமே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் மூலமாக அதை பண்ணி நம்ம வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தொடங்கப்பட்டது தான் Blessings Buddies. அதுக்கப்புறமா அதில் வந்து ஃபுட்டு டொனேஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தோம், நம்ம மல்லிகை ஜாமான் டொனேஷன். அதுக்கு அடுத்தது எதுனாலும் நீங்கள் இப்போ ஏதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், ஸ்கூல் பேக்கு, ஸ்டேஷ்னரி ஏதாவது உங்களால் அதில் இன்க்ளூடிங் பழைய ட்ரெஸ்ஸு கூட வாங்கிட்டு போய் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது மாதிரிலாம் விஷயங்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் அதில் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் ஏசப்பா எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து அதை வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா கொஞ்சம் ஒரு 20 டேஸாக வந்து உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. திரும்பி இப்போ 10 நாளாக ரொம்ப ஃபீவர், சாம்க்கும் எனக்குமே வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. இப்போ கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு தான் இந்த வீடியோஸ் எடுக்கிறேன். நிறைய கொஞ்சம் பேசணும்னு நினச்சேன் நான். லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி நான் சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தேன். அதுக்கு பற்றி நான் ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளும் ஒரு மனுஷன்தான். நம்ம வந்து ஏதாவது சொல்லும் போது நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லும் போது அதை கேட்டுகிட்டே இருப்போம். ஒரு நாள் வந்து அந்த கருத்துக்கு நம்ம சைடு இருக்கிற அந்த நியாயத்தையும் நம்ம பேசுவோம். எல்லா மனுஷங்களுமே அப்படிதான்ல, எல்லா மனுஷங்களுமே அப்படிதான். நம்ம வந்து ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து ஒருத்தங்க வந்து நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்காம அவங்க கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கருத்துக்களையும் சொல்லி அவங்க வந்து கேட்காம இருக்கும்போது நமக்கு வந்து சில டைம் வந்து நம்ம வந்து என்னடா அது புரிஞ்சிக்க மாட்டாங்க கோவப்படுற ஸ்டேஜும் நமக்கு வந்து இருக்கு. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்றோம், எனக்கு வந்து நான் அன்னைக்கு அப்படி பேசினது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. என்னடா இது நம்ம அப்படி பேசிட்டோமேன்ட்டு. நான் நியாயத்தை தாங்க சொன்னேன். ஏன்னா ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஒருத்தங்க அதில் இறங்கி வேலைகள் செய்யும்போது அது வந்து ரொம்ப கஷ்டம். ஈஸியான வேலைலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை. நீங்கள் வந்து டொனேஷன் கொடுக்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம அதில் மக்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ரோட்டில் போய் கொடுக்கும் போதெல்லாம் ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. நமக்கு வந்து தெரியல. நிறைய யூடியூப் சேனலில் வந்து காரில் போயிடுறாங்க, ஆட்டோவில் போயிடுறாங்க, அது மாதிரி தான் போயிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் நான் வந்து அன்றைக்கி அப்படி வந்து சொல்லியிருந்தேன். இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, ஆனால் சொல்கிறவங்க நமக்கு வந்து செய்யணும். என்னை பொறுத்தளவு அதுதான். நிஜமாக உண்மையை சொல்ல போனோம்னா பணக்காரர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும் சில பேருக்கு. ஓகேவா? கொடுக்குற அந்த மனசு இருந்தாதான் அவங்களால வந்து ஹெல்ப் பண்ண முடியும். எவ்வளோ பணம் வச்சுருக்கவங்க கூட யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு டொனேஷன் கொடுக்குறவங்க எல்லாமே அப்படிப்பட்ட ஆட்கள் தான். அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறதுல அதுலேருந்து எடுத்து ஏழை மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படிதான் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். நாங்கள் அதை டெலீட் பண்ணிருவோம். லாஸ்ட் டைம் கூட ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பிச்சைக்கார யூடியூப் சேனல் அப்படின்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரிச்சான சேனல், ஒரு பெரிய பணக்கார சேனல் வந்து என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அவங்க அட்லீஸ்ட் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை சொன்னால் கூட ஜனங்க வந்து ஏற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு இது பண்ணுறாங்க, எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து கீழே விழுந்தாலும் அவங்க கஷ்டத்தை சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஒரு யூடியூப் சேனல், மிடில் கிளாஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் எப்பவுமே, மிடில் கிளாஸ் அளவுக்கு கூட நாங்கள் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் ஏசப்பா கிருபையில் அன்றன்றைக்கான தேவைகளை எங்கள் ஆண்டவர் சந்திச்சுட்டு வர்றாரு. காக்கைகளையும் போஷிக்கிற தேவன் எங்களையும் போஷிச்சுட்டு வர்றாரு. அதுதான் உண்மை. எங்கள் ஏசப்பாக்குள்ள நாங்கள் மன மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கிறத வச்சு போதும்னு வாழ்கிற ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ரெண்டு பசங்க. அப்படி நம்ம மொழியில சொல்லணும்னா அந்த ரெண்டு பசங்க, ஓகேவா? அது மாதிரி நம்ம எது சொன்னாலும் எது பண்ணாலும் குற்றம் கண்டுபிடிச்சு அந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு. அதெல்லாமே நாங்கள் பார்த்துட்டு உடனே டெலீட் பண்ணிடுவோம். ஏன்னா அதை நாங்கள் வந்து மண்டையில் வந்து போட்டுக்க மாட்டோம். ஆனால் வார்த்தைகள் உபயோகிக்கும் போது கரெக்டாக உபயோகிக்கணும். சிலவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லாமல் டொனேஷன் பற்றி நான் வந்து கேட்டேன். அப்போ ஒரு கமெண்ட் வருது, இது எப்போ பார்த்தாலும் இந்த பிச்சைக்கார யூடியூப் சேனல் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. பொம்பளை பேசுதா ஆம்பளை பேசுதான்னு கூட தெரியல நமக்கு. அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளம் எல்லாமே இருக்கு. அதுக்காக நமக்கு டொனேஷன் வராமலாம் இல்லை. இப்போவும் நமக்கு வந்து ஒரு டொனேஷன் வந்திருக்கு. அடுத்தது ஒரு ஸ்டேஷ்னரி கிட்டு வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே ஸ்கூல் பேக் வந்து டொனேஷன் வந்து கொடுத்தோம், வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து ஏதாவது பேசியிருந்தா கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. உங்களுடைய மனசை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தா கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் வந்து எங்களுடைய தரப்பில் இருக்கிற அது என்னங்க சொல்லுவாங்க, நியாயத்தை தான் நான் சொன்னேன். ஏன்னா ரொம்ப கஷ்டம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் வேலை பார்க்குறோம், ரெண்டு பேர் தான் எல்லாமே பண்ணுறோம். நம்ம வந்து பெருசாக ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டெல்லாம் வந்து நம்ம வந்து டொனேஷன்கள்லாம் கொடுத்துட்டு இல்லை. நம்ம கிடைக்கிறத எடுத்துட்டு நல்லா தெருவெல்லாம் சுற்றி ட்ராவல் பண்ணி ஒரு ஒரு பேர் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம போய் கொடுத்துட்டு வரோம். நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, அது வந்து நான் வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து நாங்கள் என்ன நினைப்போம்னா, அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் சொல்லக்கூடாது. அப்படி நமக்கு சொன்னோன்னா நமக்கு டொனேஷன் கொடுக்குறவங்க ஐயோ இந்த பசங்களை கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நம்ம எல்லாருமே அமைதியாக இருக்கிறோம். ஏன்னா எங்களை நம்பி ஒரு 10லேருந்து ஒரு 25 குடும்பம் நம்பி இருக்கு. அதுதான் உண்மை. மாதம் மாதம் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கூட நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க.
ஏன்னா இந்த மாதம் ஏப்ரல் மந்த் வந்து டொனேஷன் வந்துச்சு. அந்த டொனேஷன் வீடியோ வந்து நான் வந்து போடுவேன். 2 ஃபேமிலிக்கு மட்டும் டொனேஷன் வந்துச்சு. அது வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, எதிர்பார்க்காத ஒரு வீடியோ. அது ஏப்ரல் மந்த்தும் நமக்கு வந்து ஏசப்பா டொனேஷன் கொடுக்க வச்சாரு. மே மந்த்துக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு நமக்கு வந்து டொனேஷன். அதுக்கு இடையில ஸ்டேஷ்னரி பிள்ளைங்களுக்காக ஸ்கூல் திறக்க போகிறாங்களா, அதனால ஸ்டேஷ்னரி வந்து கிஃப்ட்டு வருது. அதான் நான் சொல்கிறேன்ல, கஷ்டப்படுறவங்கள எப்பவுமே யாருமே அற்பமாக எண்ணக்கூடாது. அதை தான் நான் வந்து சொல்கிறேன். நான் இப்போ வந்து கொஞ்சம் இந்த ரீசெண்ட் டேல வந்து நான் நிறைய பார்க்குறேன், இந்த கஷ்டப்படுறவங்க, அதுக்கு அடுத்தது ரொம்ப எளிமையாக ட்ரெஸ்ஸில் வந்து சிம்பிளாக அது மாதிரி இருக்கவங்களெல்லாம் அற்பமாக நினைக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டோம். எல்லாமே கண் துடைப்பு, ஏமாற்றுறது தான் பார்க்குறாங்க. முகத்தை பார்த்து ஹால் பாதி ஆடை பாதி நல்லா டிப்டாப்பாக பயங்கரமாக வந்தால் அவங்களுக்கு இருக்கிற மரியாதை வேற. வேலை செஞ்சுட்டு நாய் மாதிரி சுற்றிட்டு வந்துட்டு ரொம்ப மோசமாக வந்தால் அவங்கள மதிக்கிற ஒரு நிலமை வேறன்ட்டு கிட்டத்தட்ட அப்படிதான் ஆயிடுச்சு. நான் நிறைய பார்க்குறேன் அது இப்போல்லாம் எங்கள் லைஃப்லேயே நடந்துருக்கு. நம்மளுக்கு என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுறோம், அதே தெரியாமல் ஜனங்க வந்து பேசும்போது ரொம்ப கடுப்பாகும் நமக்கு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லை, ஃபோனே யூஸ் பண்ணலை. என்னுடைய ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணியே ஜனவரி மந்த்லேருந்து நான் ரீசார்ஜ் பண்ணலன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு நான் மென்டல் டார்ச்சர் ஆகிட்டேன். மென்டல் டார்ச்சர், அதுக்கு அடுத்தது உடம்பு முடியல. சாம் என்ன பண்ணிட்டாரு, ரீசார்ஜே பண்ணலை அந்த மொபைலுக்கு. நீ யார்கிட்டயும் பேச தேவையில்ல, நானே பேசிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஆர்டர் வந்தாலும் ஏதாவது டொனேஷன் வந்தாலும் யார்கிட்டயாவது பேசினாலுமே சாம் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தது அக்காங்க எல்லாருக்குமே கொஞ்சம் க்ளோஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், அக்கா ஆண்டி எல்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் டொனேஷன் கொடுக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் சாம் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி தான் ஜனங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. கடைசி காலத்தில் என்ன வேணால் நடக்கலாங்க. இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ உண்மையை சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கிற மனுஷனை கண்டிப்பாக நாளைக்கு பார்க்கவே முடியல. அது மாதிரி தான் நம்மளுடைய சுச்சுவேஷன் வந்து கடந்து போயிட்டுருக்கு. நேற்றெல்லாம் எனக்கு ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. நைட்டு பயங்கரமாக உடம்பு சரியில்லை, எங்களால் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் நான். உயிர் போய் உயிர் வந்த மாதிரி நிலைமை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், அந்த வசனம் தான் எங்கள் கேலண்டர்ல இருந்துச்சு. அதே சொல்லி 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 ஜெபம் பண்ணி எல்லாம் பண்ணி அவ்வளோக்குள்ளே ஏசப்பா வந்து இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. பெரிய அதிசயம். அதை நான் அந்த சாட்சி ஒரு நாள் அதை சொல்லுவேன். இது மாதிரி தான் லைஃப் வந்து கடந்து போயிட்டு இருக்குது. ஒரே நாளில் யாராலையும் பணக்காரர் ஆக முடியாது, அதுதான் பிரச்சனை. பணம் இருந்தால் ஒரு விதமாக ஆட்களை மதிக்கிறது, பணம் இல்லைன்னா ஒரு விதமாக ஆட்களை மதிக்கிறது. அதெல்லாமே உங்கள் லைஃப்பில் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எங்களுடைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நாங்கள் வந்து ரியல் லைஃப்பை தான் காட்டுவோம். பொய்யான நடிப்பு இருக்கவே இருக்காது. நீங்கள் சேனலை பார்க்குறது தான் க்ளோரி சாம் நேர்லேயும் இருப்பாங்க. அது எங்களை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தாலே ஒரே கான்ட்ரவர்சி தான் போகுது, ரொம்ப ஆபாசமான இதுதான் போகுது. அந்த மத்தியில் நம்ம யூடியூப் சேனல் ரன் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதான் கான்ட்ரவர்சி தான் பிடிக்குது. இப்போல்லாம் ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு யூடியூப் சேனல். அதுதான் அந்த உண்மைத்தன்மை இல்லாதனால ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அது மாதிரிலாம் நம்மளால் போட முடியாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு வியூஸ் ஏன் கம்மியாக போகுது, நீங்கள் அப்படி பண்ணலாமே இப்படி பண்ணலாமேன்ட்டு. எங்களால் எதுவுமே அப்படி ஈஸியாலாம் பண்ண முடியாது. உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் சினிமா கண்டென்ட்டு, சினிமாவுடைய காமெடி, அந்த இது எதுவுமே எங்களால் நான்லாம் போட மாட்டோம். ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கிறனால நாங்கள் வந்து போட மாட்டோம். ப்ளஸ் வந்து அதை நாங்கள் விரும்பவும் இல்லை. ரொம்ப கப்புள் சேனல் மாதிரியும் பண்ண மாட்டோம். இது மாதிரி எங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரூல்ஸ் நம்ம சேனலுக்கு இருக்குது. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். எங்களை உண்மையாக ஏற்றுக்கிட்டு எங்களுடைய ஒரிஜினாலிட்டி பிடிக்கிறவங்க மட்டும்தான் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்க முடியும். அதுதான் உண்மை. வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், இதான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தெல்லாம் சரியான பிறகு தொடர்ந்து ஒரு வீடியோ போடுறோம். சீக்கிரமாக நம்ம சேனலில் வந்து எம்டி ஹவுஸ் டூர் வந்து வரும்னு நினைக்கிறேன். போடணும், அதை எடிட் பண்ணி போடணும். வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், நீங்களும் யாருக்காவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா, டொனேஷன் எல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு என்ன, ஹெல்ப் பண்ணுங்கள். அப்புறமா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணால் சொல்லுங்கள். அதை வாங்கி நாங்கள் வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணுவோம் Blessing Buddies மூலமாக. ஓகே, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் உங்கள் எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். வியூவர்ஸ்க்காகவும் சரி. புதுசாக நம்ம சேனல் நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதை எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் 1000 ஆண்டுகள் போதாதையா, 1000 ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவென்றே மகிழ்வேது தேவா. எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரையும் காயப்படுத்தாமல் நடந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில், அதுதான் முக்கியம். மனுஷங்களுடைய இருதயம் ரொம்ப மென்மையான இருதயம். காயப்படுத்துகிற மாதிரி ஒருத்தவங்கள அப்படி பேசாதீங்க யாருமே. ஓகே, பாய்.